இந்த நாட்டில் வசதி படைத்தவனுக்கும் ஆட்சி அதிகாரம் உள்ளவனுக்கும் ஒரு நீதியும் சாதாரண குடிமக்களுக்கு ஒரு நீதியுமே உள்ளது என சம உரிமை இயக்கத்தின் மட்டக்களப்பு மாவட்ட செயற்பாட்டாளர் தர்மலிங்கம் கிருபாகரன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக மாநாட்டில் கலந்து கொண்டு அவர் கருத்து வெளியிடும் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்ததும் எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்து ஜனநாயக போராட்டம் நடத்துகின்றனர். இந்த நாட்டில் பட்டளந்தை பிரச்சினை தொடக்கம் சிறுபான்மையினரது பிரச்சினை வரை முன்னின்று உருவாக்கியவரே ரணில். குற்றங்கள் நிரூபிக்கப்படாமல் அவரது உடல்நிலையை காரணம் காட்டி அவருக்கு பிணை வழங்கப்பட்டுவிட்டது. இவ்வாறு முப்பது வருடங்களாக சிறையில் இருக்கும் அரசியல் கைதிகளையும் விடுதலை செய்யலாம். ஆகவே வசதி படைத்தவனுக்கும் ஆட்சி அதிகாரம் உள்ளவனுக்கும் ஒரு நீதியும் சாதாரண குடிமக்களுக்கு ஒரு நீதியும் உள்ள ஒரு நாடாக இந்த நாடு தற்போது உள்ளது என தெரிவித்துள்ளார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.